எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், நீங்கள் அடிக்கடி முணுமுணுக்கும் பாடல் என்ன? பாருங்களேன், நம்ம யூடியூப் சேனலில் வந்து நம்ம எப்பவுமே ஒரு ரொம்ப சீரியஸான சப்ஜெக்ட் தான் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஆத்மாக்கள் கேட்குற கேள்வியை தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு கொஞ்சம் சாந்தமாக ஒரு சாதாரண ஒரு சப்ஜெக்ட் எடுக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அதுதான் இந்த சப்ஜெக்ட், நீங்கள் அடிக்கடி முணுமுணுக்கும் பாடல் என்ன? உடனே என்ன சினிமா பாட்டை டெய்லி பாடிட்டு இருக்கீங்க, அது இல்லை தலைப்பு. ஆன்மீகம் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய ராஜயோகிகள் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க ஏதாவது ஒரு தெய்வத்தோட பாட்டு பாடுவாங்க. அதுக்கு ஒரு காரணம் அவங்க வச்சுருப்பாங்க. அது என்ன பாட்டு அப்படின்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லணும். ஃபஸ்ட்டு நான் என் சைடில் சொல்லிடுறேன், ஓகேங்களா? இதில் நான் பாடுற பாட்டு வந்து இறைவனிடம் கையேந்துங்கள் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, கேள்விப்பட்டிருப்பீங்க, ரொம்ப ஃபேமஸான பாட்டு. இந்த நாகூர் ஹனீஃபா அவர் ஒரிஜினலாக பாடின பாட்டு. அதுக்கப்புறம் நான் அதிகமாக பார்த்தது வந்து விட்டல் மகாராஜ் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவரும் ஒரு கேங், அவர் டீமோட சேர்ந்து பாடின பாட்டு யூடியூப்ல இருக்குது. அந்த பாட்டு அடிக்கடி கேட்டிருக்கேன். நான் அடிக்கடி பாடவும் செய்வேன். ஒரு நாளில் எத்தனை வாட்டி அந்த லைனை பாடுவேன் அப்படின்றதுக்கு கணக்கு இல்லை. சும்மா நடந்து போயிட்டு இருக்கோம்னா திடீர்னு இருந்துச்சுன்னா, இறைவனிடம் கையேந்துங்கள் அவர் இல்லை என்று சொல்லுவதில்லை இப்படின்னு சொல்லி பாட்டு பாடிட்டே போவேன் நான். ஆனால் இவ்வளோ நாள் பாடினதுக்கும் இப்போ அதை பாடுறதுக்கும் உள்ள சின்ன ஒரு டிஃப்ரென்ஸ் நானே கிரியேட் பண்ணியிருக்கேன். என்னன்னா, முன்னாடி சினிமா பாட்டு சினிமா பாட்டாக பாடுவேன். அதாவது தெய்வ பாட்டு தான், இறைவனை நம்பி பாடுற பாட்டு தான். ஆனால் அது வந்து ராஜயோக ஸ்டைலாக மாற்றிட்டேன். அப்படின்னா என்ன, எப்போல்லாம் இறைவனிடம் கையேந்துங்கள் அப்படின்னு கேட்குறோமோ உடனே இறைவன் நினைவில் இருந்து ஆத்மான்ற புரிதலோடு இருந்து இறைவன்கிட்ட கேட்குற மாதிரி நினச்சி கனெக்ட் பண்ணாரு. அப்போ எதனா நமக்கு ராஜயோக ஸ்டைலையும் வந்துடுது, மன்மனா பவமும் ஆயிடுது, இறைவனை நினைவு பண்ணுறோம் அப்படின்ற நினைவுகளும் வந்துடும். நேற்று நாங்கள் ஈவினிங் கிளாஸில் இதை பற்றி டிஸ்கஸும் பண்ணோம். அப்போது ஒரு ஆத்மா வந்து அவர் வந்து ஏதோ தமிழ் சினிமா பாட்டு தான், அது வந்து ஒரு காதலன் காதலை பற்றி பாடின பாட்டு தான். ஆனால் அதே பாட்டு வந்து ராஜயோகிகள் வந்து இறைவனுக்காக பாடின பாட்டாக மாற்றிருக்காங்க. அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது கேட்கறதுக்கு. அது அப்புறம் அந்த பாட்டும் அமிச்சாரு, நான் கேட்டும் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்கு. அவர் அப்படியே ஒரு பாட்டை அது சொன்னார். வேற ஒரு சீனியர் பிரதர் இருக்காரு, அவர் என்ன சொன்னார்னா, அவர் வந்து இப்போ பிரம்மகுமாரிஸ் வந்து ராஜயோக பாடல்கள் போட்டு அனுப்புகிறாங்கல்ல, யூடியூப்லலாம் வருது இல்லையா, அந்த பாட்டெல்லாம் நான் கேட்பேன் அப்படின்னு அவர் சொன்னார். இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது என்னென்னா, நீங்கள் அடிக்கடி முணுமுணுக்கிற பாடல் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போடணும். நான் எதிர்பார்க்கறது ஆன்மீக பாடல்கள், ஓகே, சினிமா பாடலாக இருக்கலாம், ஆனால் இறைவனை சம்மந்தப்பட்ட பாடலாக இருக்கணும் அப்படின்றது சின்ன இது உங்களை ஞாபகப்படுத்துகிறேன். ஓகே, அடுத்தது சில ஃப்ரேஸ் இருக்குது. அதாவது சில பேர் என்ன பண்ணாங்கன்னா, ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயன்னு அடிக்கடி சொல்லிப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எனக்கு ரெண்டு வேணும். ஒன்று முணுமுணுக்கிற பாடல், அப்புறம் வந்து இந்த மாதிரி ஃப்ரேஸு. இப்போ எங்கள் அம்மா வந்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது, ஈஸ்வரா ரட்சிக்கனே பாவம் ஒன்றும் மறுத்தல்லே அப்படின்வாங்க எங்கள் அம்மா. இது வந்து பொதுவாக அவங்க அம்மா படுக்க போகும்போது இந்த டைலாக் சொல்லிட்டு தான் எங்கள் அம்மா படுப்பாங்க. இது வந்து மலையாளத்தில் இருக்குது, தமிழ்காரங்களுக்கும் புரியும். ஈஸ்வரா ரட்சிக்கனேன்னா கடவுளே காப்பாற்றுன்னு அர்த்தம். இங்கே ஈஸ்வரானா அவங்க சிவனை தான் மீன் பண்ணுறாங்க. பாவம் ஒன்றும் மறுத்தலைன்னு நான் வந்து எந்த தப்பும் பாவமும் எனக்கு குற்றங்கள் எதுவுமே என்கிட்ட வரக்கூடாது, நான் என் வழியாக தவறுகள் நடக்கக்கூடாது, பெரிய தவறுகள் அதாவது கஷ்டம் கொடுக்குற மாதிரி எந்த ஒரு சம்பவம் வாழ்க்கையில் நடக்கக்கூடாதுன்றது தான் அதோட ஸ்டாண்டர்ட் அர்த்தம். இது அம்மா கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டது, அதனால எனக்கு இது அப்படி வந்துச்சு. ஸோ அடிக்கடி நான் சொல்கிறது வந்து ஈஸ்வரா ரட்சிக்கனே அப்படின்னு சொல்லுவேன், ஈஸ்வரான்னு அடிக்கடி சொல்லுவேன். அப்போ ஒரு நான் ராஜயோகம் வந்த புதுசில் ஒரு 2-3 வருஷம் மாதத்துக்கு அப்புறம் அண்ணா நகர் போயிருந்தேன். அங்கே ஒரு சீனியர் பிரதர் பேசும்போது ஏதோ பேச்சுவாக்கில் ஈஸ்வரான்னு வந்தது. அவர் சொன்னார், இனி உங்களுக்கு பக்தி விட்டு போல, உங்கள் வாயிலேருந்து பாபான்னு வரமாட்டிருது அப்படின்னாரு. நான் சொன்னேன், நான் அது ஃபீல்லாம் பண்ணலை, ஆனால் இப்போ எனக்கு அது பாபான்னு வந்துடுது, இப்போ வருது. அதே மாதிரி ஈக்குவலாக ஈஸ்வரான்னு வருது. ஈஸ்வரான்னு நான் சொல்கிறது சிவனை தானே. ஸோ அதில் எனக்கு வந்து ஒரு குழப்பம்லாம் கிடையாது, வருத்தமும் கிடையாது. ஈஸ்வரான்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்ற வருத்தம்லாம் கிடையாது. அந்த ஈஸ்வரன் தான் என் பாபா, பாபா தான் ஈஸ்வரன். அதனால் எனக்கு அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. அப்போ நீங்கள் சொல்ல வேண்டிய இனி ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி ஏதாவது ஃப்ரேஸ் சொல்கிறீங்களா? எனக்கு ஒரு சீனியர் பிரதர் ஒருத்தர் தெரியும், அவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் வந்து பக்தியில் இப்போ ஏதாவது பண்ணுறீங்களா? நான் அடிக்கடி இப்போ ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சாண்டிங் பண்ணுறேன். ஏன்னா ராஜயோக நினைவுலேருந்து பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு பக்தியில் அது பண்ணி பண்ணி பழக்கப்பட்டதுனால அதை மாற்ற விருப்பமும் இல்லை. அதனால் இப்போ ஆத்மான்ற புரிதலோட ஓம் நம சிவாயன்ற இதை நான் சொல்லிக்கிறேன். ஸோ இது வந்து அவங்கவுங்க சந்தோஷத்துக்காக பண்ணுறது, ஓகேவா? இதில் வந்து ரொம்ப ரிசர்ச் பண்ணி நீங்கள் இதை இப்படி பண்ணிருக்கக்கூடாது அப்படி பண்ணணும் மாற்றிட்டு இருக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா பண்ணுங்க, அவ்வளோதான். இதுவும் இறைவனை நினைவுக்கு வச்சுக்கிறதுக்கான வழிகள் தான். இப்போ நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு சேனல் வச்சுருக்கிறோம். அந்த சேனலில் வந்து 1 ஹவருக்கு 1 மினிட்டுக்கு ஆன டிராஃபிக் கண்ட்ரோல் போடுறோம், அப்புறம் ரியலான டிராஃபிக் கண்ட்ரோல் போடுறோம், இப்படி நிறைய இருக்குது. வாட்ஸ்அப் சேனல் சேர்ந்துக்காங்க சொன்னதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க, வாட்ஸ்அப்பில் கொடுக்குறோம், அவங்க சேர்றாங்க. இது ஒரு சைடு நடந்துட்டு இருக்கு. இது நீங்கள் இயற்கையாகவே பண்ணுறீங்கல்ல. இந்த பாட்டு பாடுறது வந்து எல்லாருக்கும் இன்னைக்கு தான் வந்திருக்குன்னு இல்லை, என்னைக்கோ என்னைக்கோ ஏதாவது ஒரு பாட்டு முணுமுணுப்பாங்க. சில பேர் என்னன்னா காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாட்டு மாற்றிக்கிட்டே இருப்பாங்க, அதுவும் இருக்குது. இப்போ நான் வந்து இது பழகிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இறைவனிடம் கையேந்துங்கள் அவர் இல்லை என்று சொல்வது, இது வந்து நான் சொல்லி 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 பல வருஷமாக சொல்லிட்டு இருக்கறதுனால எனக்கு வேற எந்த பாட்டும் நான் மாற்றி பிடிக்கிறதெல்லாம் கிடையாது. எனக்கு இது ஓடிடுச்சு. ஆனால் நிறைய பேர் அப்படி இல்லை, அந்தந்த டைமில் ஒரு ஒரு பாட்டு மாற்றிக்கிட்டே இருப்பாங்க, அதுவும் தப்பு கிடையாது, ஓகேவா? இதுக்கு முன்னாடிலாம் நான் வந்து அந்த பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா இந்த பாட்டும் நான் அடிக்கடி பாடிட்டு இருந்தேன் ஒரு காலத்தில்.
இப்போ வந்து நான் அதிகமாக இந்த பாட்டு தான் பாடுறேன். இப்போ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போட வேண்டியது ரெண்டு விஷயம். நீங்கள் சொல்லக்கூடிய ஃப்ரேஸ் என்ன, ஓம் நம சிவாயன்னு சொல்கிற மாதிரி நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நான் வந்து ஈஸ்வரா ரட்சிக்கனே அப்படின்னு சொல்கிற மாதிரி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொன்னால் நல்லாயிருக்கும். அப்புறம் நீங்கள் டெய்லி முணுமுணுக்கிற பாடல் என்ன அப்படின்னு சொன்னாலும் நல்லாயிருக்கும். ஓகே, ஒரு தகவல். நான் என் குழந்தையோட ஐஐடி பற்றி பேசிகிட்டு இருந்தேன் இல்லையா? சண்டே எக்ஸாம் இருந்தது, குழந்தை நல்லா எழுதியிருக்கான். ஆக்சுவலாக சாட்டர்டே ஈவினிங் வந்து சென்னையில் நல்ல மழை, நல்ல மழைன்னா பயம் வந்துச்சு. ஆனால் அடுத்த நாள் காலம்புற Sunday morning 8 to 12 exam. அந்த சென்டர்ன்றது என் வீட்டிலேருந்து ஒரு 37 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. ஸோ அது வந்து போகிறதுக்கே மேப் படி பார்த்தா 1 hour ஆகும்னு போட்டிருந்தது. மழை வந்து சொதப்பிச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி, அவர் ஆட்டோலாம் ஓட்டுறாரு, 5 மணிக்கு நான் கூப்பிட்றேன், 5:30க்கு வந்துரு அப்படின்னு சொல்லி வச்சேன். ஆனால் கண்டிஷன் வந்து மழை பெய்தா மட்டும்தான் உன்னை கூப்பிடுவேன். ஏன்னா இவன் கொண்டு போய் விட்டுருவான், அப்புறம் நம்ம முடிச்சுட்டு வரும்போது நம்ம எப்படி வருது, திருப்பி இவன் அங்கே 4 hour நமக்காக வெயிட் பண்ண சொல்கிறதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச அவ்வளோ கரெக்டாக தோணலை. பார்த்தா காலங்காத்தால 5 மணிக்கு மழையெல்லாம் இல்லை, ரொம்ப கிளியராக இருந்தது ஸ்கையு. கரெக்டாக 5:30க்கு கிளம்பணும் நானும் பொண்ணும். சொன்ன மாதிரி மேப் போட்டு, எனக்கு தெரியும் பல்லாவரம் வரைக்கும் தெரியும், அதுக்கப்புறம் தான் தெரியாது. பல்லாவரத்துக்கிட்ட பக்கத்தில் போய் மேப் போட்டுக்கிட்டோம், நேராக சென்டருக்கு போயிட்டோம். 6:30க்கே போயிட்டோம். அவங்க சொன்ன மாதிரி 7 மணிக்கு குழந்தைய உள்ளே விட்டுட்டாங்க. அப்புறம் 8 மணிக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. 8:30 மணிக்கு மேலே பேரண்ட்ஸ் வந்து உள்ளே உட்காரதுக்கு அலோவ் பண்ணாங்க. 9:30 மணிக்கு ஃபஸ்ட்டுலேருந்து முடிச்சிட்டிங்கன்னா வரலாம் பசங்க அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தா 9:30 மணிக்கு சில பசங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஒரு ஒரு 4 paper, maths, English, statistics, computation திங்கிங்னு அப்படி ஒரு 4 பேப்பர் தான். எல்லாத்துக்கும் 1 hour கொடுக்குறாங்க. சில குழந்தைங்க ரொம்ப ஃபாஸ்ட்டாக எழுதிடுவாங்கல்ல. ஆக்சுவலாக இவங்க 81 கேள்வி என்ன தான் இருந்தது டோட்டலாகவே இந்த 4 பேப்பரும் சேர்ந்து. அதில் இங்கிலீஷ்க்கே 40 41 கொஸ்டின் இருந்தது. பாக்கியெல்லாம் 17 17 14 அந்த மாதிரி அந்த 81 கூட வர மாதிரி பிரித்து இருந்தது சொன்னாங்க. ஸோ இங்கிலீஷ் ரொம்ப ஈஸியாக இருந்தது நான் பொண்ணு, மேக்ஸ் மட்டும் கொஞ்சம் டஃப்பாக இருந்ததுன்னு சொன்னான். ஆனால் எல்லாம் நல்லா பண்ணியிருக்கேன் அப்படின்றா. ஸோ ரிசல்ட் வந்து ஒரு வாரத்தில் வந்துடும். ஒரு வாரத்தில் வந்த உடனே என் குழந்தைக்கு வந்து சீட்டு கிடச்சிரும். அதுக்கப்புறம் அதுக்கு ஃபீஸ் கட்டி அதை படிக்க வைக்கணும். இது வந்து அவளுக்கு. நீங்கள் வீடியோ பார்க்குற இந்த நேரத்தில் வந்து என்னுடைய சின்ன பொண்ணுக்கு வந்து கவுன்சிலிங் முடிஞ்சிருக்கும். நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது அதிகாலையில் பண்ணுறோம் இல்லையா, ஆனால் 10 மணிக்கு மேலே தான் அது பண்ணணும். ஆனால் நீங்கள் வீடியோ பார்க்கறதுக்கு 24 மணி நேரத்துக்கு கழிஞ்சு தான் வர்றதுனால கவுன்சிலிங்கும் நம்ம சப்மிட் பண்ணியிருப்போம். ஓகேவா? அது சின்னவளுக்கு. அதுக்கு வந்து 17ஆம் தேதி ரிசல்ட் வந்துடும். எந்த காலேஜ் என் குழந்தை கிடைக்கும், இந்த சஸ்பென்ஸ் வந்து அன்றைக்கி உடையும். அன்னிலேருந்து ஒரு 5 நாளுக்குள்ள நம்ம ஃபீஸ் கட்டணும். ஸோ அது என்ன ஃபீஸ், எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து அன்றைக்கி தான் தெரியும். ஓகே, என் குழந்தைங்களுக்காக நீங்கள் தனிப்பட்ட முறையில் வேண்டிகிட்டு இருக்கீங்க, அதுக்காக மிக மிக நன்றி. கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் உங்கள் நினைவில் பிரார்த்தனையில் குழந்தைங்களுக்காக வச்சுக்கிட்டா அது சந்தோஷம். அதே மாதிரி அதுக்கான பொருளாதாரம் எனக்கு கிடைக்கணுன்றதுக்காகவும் வேண்டிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.